வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம தமிழகத்தில் ஒரு நல்ல பண்பாடு பழக்கம்னு சொல்லலாம், தொன்மை என்று சொல்லலாம். கோயிலில் தேர் இழுப்பதுங்கிறது நம்ம ஆன்மீக ரீதியாக ஒரு நிகழ்வாக பார்த்துட்ருப்போம். இந்த காலத்தில் இந்த 2K kids, 90 கிட்ஸுக்கெல்லாம் தேர் ஏன் இழுக்கிறாங்கன்னு தெரியாது. இது என்னடா இது, வேலையை விட்டுட்டு அவன் ரோட்டில் கயத்தை பிடிச்சி இழுத்துட்டு அது மேலே விழுந்துக்கிட்டு அதில் அடிபட்டுக்கிட்டு இருக்கிறானுங்களே, இது எதனாலங்கிறது தெரியாமல் இருப்பாங்க. இந்த தேர் இழுப்பதை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். நிலக்கிழார் ஒருவர் சொந்த தகராறு, நிலக்கிழார்னா நிறைய சொத்து வச்சிருக்கிறவர், நிலங்கள் வச்சிருக்கிறவர். சொத்து தகராறில் மன அமைதி இழந்து தவித்த நேரத்தில் காஞ்சியில் இருக்கும் மடாதிபதியை தரிசித்தார். அவருடைய அகவேதனைகளை உணர்ந்த பெரியவர் அவரிடம், தேர் இழுத்திருக்கிறீர்களா என வினவ, இல்லை சாமி என்று சொல்கிறாரு அந்த பெரிய நிலக்கிழார். ஒரு முறை தேர் வடம் இழுத்துவிட்டு பிறகு உங்கள் பணியை தொடங்குங்கள், எல்லாம் நன்றாக முடியும் என ஆசீர்வதித்தார் மகா பெரியவர். 3 மாதங்களுக்கு பிறகு புன்னையுடன் ரொம்ப சந்தோஷமாக பெரியவரை சந்தித்த அந்த பணக்காரரை, தீர்ப்பு எனக்கு சாதகமாக வந்து அது தர்மம் தோற்பதில்லை என்ற நம்பிக்கை வந்துவிட்டது என்று சந்தோஷத்தை சொல்கிறார். தேர் இழுத்தாய் என பெரியவர் வினவ, ஆம், அதன் பின் தான் எல்லாம் நன்றாக நடந்தது என்றார் நிலக்கிழார். தேர் என்பது நடமாடும் கோயில். முதியவர்கள், நோயாளிகள், மாற்றுத்திறனாளிகள், ஆலயத்துக்கு சென்று இறைவனை தரிசிக்க முடியாதவர்கள் தேர் திருவிழா அன்று இறைவனை கண்ணார கண்டுகளிக்க முடியும். கோயிலில் தெய்வ சக்தி எப்போதும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. தேர் திருவிழா அன்றோ தெய்வ சக்தி ஊர் முழுவதும் வெளிப்படும். ஊருக்குள் இருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் அப்போது பறந்தோடிவிடும். தேர் இழுப்பவர்களில் பேதங்கள் கிடையாது. எல்லாவற்றிலும் பேதங்கள் பார்க்கும் மனிதர்களாலேயே இந்த தேர் இழுக்க முடியும் என்பதே தேரோட்டம் உணர்த்தும் உண்மை. தேர் திருவிழாவில் கலந்து கொள்வதற்கும் தேர் இழுப்பதற்கும் தேரோட்ட விழாவுக்கு உதவி செய்வதற்கும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் நம்மால் தேர் திருவிழாவில் கலந்து கொள்ள முடியும். தேர்வடத்தை தொட்டு கொண்டு ஆயிரக்கணக்கான பேர் நிற்கும்போது அங்கே அபரிமிதமான மனித சக்தி பொங்கத் தொடங்குகிறது. அத்தனை மனிதர்களும் கடவுளின் அருளை வேண்டி கூடியிருக்கும்போது அங்கே பிரார்த்தனையின் சக்தி மகத்தானதாக மாறுகிறது. பக்தியுடன் தெய்வத்தை இழுக்கும் சக்தி தங்களுக்கு இருப்பதாக மக்கள் கருதுவதும், பக்தர்களின் பக்தி பெருக்கை கண்டு தெய்வம் ஓடி வருவதும் தேர் திருவிழாவின் மகத்துவம் ஆகும். அந்த இடத்தில் தெய்வத்தின் தோற்றம் அதிகரித்துள்ள இடத்தில் இருப்பதற்கே ஒருவரின் ஜாதகம் சரியாக அமைய வேண்டும். இந்த பணக்காரர், சொந்தக்காரர் கர்மவினை அவரை தேர் திருவிழாவில் பங்கெடுக்க முடியாமல் செய்திருந்தது. ஆனால் ஒரு மகானின் வழிகாட்டுதல், அதன் மூலம் அந்த பாப வினைகள் நீங்கியதுடன் தேர் திருவிழாவில் கலந்து கொள்ளவும் செய்தது. அதனால் கடவுளின் அருள் பலம் சேர வழக்கும் அவருக்கு சாதகமானது. தேர் திருவிழாவில் கலந்து கொள்வதால் உண்டாகும் நன்மைகள்னு பார்த்தோம்னா, கடவுளின் அருள் பலம் கிடைக்கும், வெற்றி உண்டாகும், நோய்கள் தீரும், பாவ வினைகள் தீரும், வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் அகலும், மனக்குழப்பங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கும், சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இத்தனை நன்மைகளை தரக்கூடிய தேர் திருவிழாவில் கலந்து கொள்வதும் உற்சவம் நடைபெற உதவி செய்வதும் நம்ம செய்யக்கூடிய சிவத்தொண்டு என்று சொல்கிறாங்க. அதனால் இந்த ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் நம்ம குறிப்பிட்டு சொல்வது எல்லாமே உடல்நலம் மனநலம் காக்கக்கூடிய.